ஒருத்தரை வந்து நீங்க வந்து கண்மூடித்தனம் நம்பாதீங்க. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப நல்லா சொல்லுவான். என்ன சொல்லுவான்? உன் கண்ணு மாதிரி அழகு எதுவுமே இல்லை, இழுக்குது காந்தம் அப்படிமா. காந்தம் இல்லைங்க அது, நீங்க சிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். சரியா? நல்லவங்களா இருந்தா தப்பே கிடையாது. நான் சொல்றதே பிளைண்ட்லி அந்த ஒரு வார்த்தை உங்களை பார்த்து சொல்லியிருக்க மாட்டான், அடுத்த தெருவில் இருக்க இன்னொரு பொண்ணை பார்த்தும் சொல்லியிருப்பான். சரியா? ப்ளீஸ், நான் சொன்னதுதான் வீக்கர் செக்ஸ். இந்த பொண்ணு யோசிச்சு முடிவெடுக்கும், இதுகிட்ட நம்ம ஜகஜா கில்லாடித்தனா நடக்காது, ஸ்டைலா போனா நடக்காது, ரெண்டு கவிதையை கொட்டிட்டா நடந்துராது, ஏமாத்திரலாம். ஐஸ்வர்யா ராய் வந்து உங்களுக்கு வந்து இத்தனை பேர் இருக்கிறதுனால இன்னும் ஒரு இதை ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். அதாவது மகளிர் காவல் நிலையம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இங்கே எல்லா இடத்துலையும் இருக்கு. அதில் நடந்த ஒரு இன்சிடென்ட், நான் போன ஒரு 2 மந்த்ஸில் நான் அந்த பொண்ணை பார்க்குறேன். அந்த பொண்ணு இந்த மாதிரி ப்ராப்ளம்ல வராங்க. அப்போ கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறான் அந்த பையன், அந்த பொண்ணுக்கு கவிதைனா எனக்கு பிடிக்கும். அவன் சொல்கிறான் அந்த பையன், இந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து மலருக்கு ஒப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணுக்கு அப்போ கூட ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நல்ல பேரா தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் அதனால அவன் சொல்றான். அந்த சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணுக்கிட்ட அதை சொல்லும் போது அந்த பையன் எங்ககிட்ட என்ன சொல்றான், நான் அப்போ ஒரு கவிதை சொன்னேங்க, அந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜை தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு கவிதை சொன்னதை கூட புரியாத ஒரு முட்டாளா அந்த பொண்ணு இருந்தா என்னப்பா கவிதை அப்படின்னு கேட்குறேன். நான் ஆர்வமா கேட்பேன், ஏன்னா அடுத்த பேருக்கு சொல்லணும், தெரிஞ்சிருக்கணும். Women should be aware of நம்ம எப்படி இருக்கோம், நம்மளை யாரும் அசைக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கணும். சரியா? அது என்ன கவிதைன்னு கேட்டுக்கோங்க. பெண்களை வந்து மலருக்கு ஒப்பிடுவாங்க அப்படின்னு அந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட சொல்றான். அப்ப வந்து உடனே எல்லாம் என்ன அந்த பொண்ணு சொல்லுது, பரவாயில்லடா நல்ல கவிஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அவனே சொல்றான், ஆண்களை வந்து வண்டுக்கு ஒப்பிடுவாங்க அப்படிங்கிறான். புரியுதா? நல்லா இருக்கா கவிதை? புரிஞ்சுதா புரியலையா? யாரும் குழந்தைங்க கிடையாதுங்க, சரியா? ஒரு வண்டு ஒரு மலர்கிட்ட இருந்து அடுத்த மலர்கிட்ட தாவி போயிட்டே இருக்கும், சரியா? அப்ப அவன் சொல்றான், நான் சொன்ன கவிதை கூட தெரியாத முட்டாளா இருக்க பொண்ணுக்கு நீங்க ஏன் மேடம் பேசுறீங்க? நாங்க எங்கெங்க பேசிட்டோம், அதுக்கப்புறம் நாங்க பேச முடியுமா? Can we speak? அதனால செல்ஃப் இண்டிவிஜுவலா உங்களுக்கு உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கணுங்க. பொண்ணுங்களை நெருப்புன்னு சொல்லுவாங்க, சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் சொன்னாங்க, எதுக்காக சொன்னாங்கிறதே தெரியாம போயிடுச்சு. நெருப்பு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னது என்னன்னா, உண்மையிலேயே நல்லவங்களா அனலைஸ் பண்றீங்களா, பேரண்ட்ஸ்ட சொல்றீங்களா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தீபமாவும் இருக்கணும். சரியா? பிடிக்காதவனா நம்மளை நல்லா கலாய்க்கிறான், ஓட்டுறான், நம்ம கிட்ட வேணுங்கிறதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸை மட்டும் சாட்டிஸ்ஃபை பண்றான், அப்படி ஒரு கேடி பயலா இருந்தா கொளுத்திரணும். அதாவது அந்த வேகம் இருக்கணும், கிட்டையே நெருங்க விடக்கூடாது. சரியா? அதுதான் நெருப்பு. சரியா? பொண்ணுங்களால நெருப்பாகவும் இருக்க முடியும், விளக்கேற்ற விளக்காகவும் இருக்க முடியும். அவங்கள கொளுத்துற அளவுக்கு இருக்கிற அனல் நெருப்பு, அவங்கள நெருங்கவே விடக்கூடாது. அதுதான் இந்த எக்ஸ்ட்ரீம்னஸை தெரிஞ்சுதான் பொண்ணை வந்து நெருப்புங்கிறாங்க. Kindly be aware of surroundings. என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்களை சுத்தி என்ன போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பேரண்ட்ஸ் இருக்காங்க, பேரண்ட்ஸ்ட ஷேர் பண்ணுங்க. புரியுதுங்களா?